நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த PGTRB exam புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி வகுப்பு, மாதிரி தேர்வுகள், கையேடு இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சோ தற்பொழுது மார்ச் ஒன்றாம் தேதியில இருந்து மார்ச் ஒண்ணுல இருந்து உங்களுக்கு முழு மாதிரி தேர்வு முப்பதாயிரம் வினா விடைகளினுடைய ஆன்லைன் டெஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சோ அது மட்டும் இல்லாம one line question and answer one line டெஸ்ட்டும் நம்ம என்ன செய்றோம், ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த ஒன்லைன் டெஸ்ட்ங்கிறது உங்களுக்கு புத்தகங்களை வழங்கி அந்த புத்தகங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேஜ் சொல்லி நம்ம டெஸ்ட் நடத்துறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த முப்பதாயிரம்ங்கிறது ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி ஐம்பது டெஸ்ட் பேஜ் கொடுத்துருக்கோம். அது போக நீங்க ஃபுல் மாடல் டெஸ்டா எழுதக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அரசு பணியை உருவாக்குவதற்கான வழிமுறையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதை ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த PGTRB எக்ஸாம்ல நீங்க என்னென்ன படிக்கணும், என்னென்ன செய்யணும், என்னென்ன வகையில உங்களை நீங்க தயார் பண்ணணும் எல்லாத்தையுமே நம்ம என்ன செய்றோம், தொகுத்து கொடுக்குறோம். உங்களுடைய பணி அதை படித்து தேர்வு எழுதுவது மட்டும்தான். சோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கு வழிமுறையாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த மெட்டீரியல்ல இருந்து ஒன்லைனரும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். ஸோ இது ரெண்டையுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி பயன்படுத்தணும், எப்படி வாங்கணும், அது மட்டும் இல்லாம இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பக்கங்கள், எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கு, நீங்க எப்படி த எல்லாத்தையுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா சொல்ல போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும், வேற எதையுமே பார்க்க வேண்டாங்கிற கான்செப்ட்ல நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். ஸோ முதல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடியது புக்கோட எண்ணிக்கை, சரிங்களா? ஸோ ரெண்டாவது அது எந்த யூனிட்டை சார்ந்தது, மூன்றாவது அதனுடைய டாபிக், அதனுடைய பேஜ், ஒன்லைனர்னா அதுல எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கும். இதுதான் நம்ம முதல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் யூனிட் ஒன்னு மொழி வரலாறுக்கான ஸ்டடி மெட்டீரியல், மொழி வரலாறுங்கிறத இருக்கக்கூடிய டாபிக்கை ஃபுல்லாமே கிரியேட் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் முதல் தொகுதி எடுத்திருக்கோம், முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு பக்கங்களை உடையதாக. சோ இரண்டாவது தொகுதியை பாத்தீங்கன்னா அதே யூனிட் ஒன்னு, மீதி இருக்கக்கூடிய டாபிக் யூனிட் ஒன்ல உலக செம்மொழிகள், தமிழும் உலக செம்மொழிகளும், அதே மாதிரி புதல் புதைப்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு இரண்டாவது தொகுதியாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நானூற்று பதினோரு பக்கங்களை உடையது. நானூற்றி பதினோரு பக்கங்களை உடையதாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ உலக செம்மொழிகள்ங்கிறது இருநூற்றி முப்பத்தி ஐந்து பக்கங்களும், புதைபொருள் ஆய்வுங்கிறது நூற்றி எழுபத்தி ஏழு பக்கங்கள். ரெண்டையுமே நம்ம ஒன்னா மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு ஒரு புக்கா, ரெண்டாவது புக்கா நம்ம கொடுக்குறோம். சோ மூன்றாவது புக்கு வந்து பாத்தீங்கன்னா Oneliner, சரிங்களா? சோ இந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டு புத்தகத்தை கவர் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய one line question and answer, இது இருநூற்றி எழுபது பக்கம், மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு கொஸ்டின்ஸ் ஒன் லைன் அதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ நான்காவது புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் டூக்குள்ள வந்துரும். எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினெண்டு கீழ்கணக்கு, இதை ஃபுல்லா கவர் பண்ணி ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சாமிநாதன் அவருடைய புக்கை உங்களுக்கு ஃபுல்லாமே கவர் பண்ணி இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பக்கங்களை உடையது. அதே இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது அஞ்சாவது புக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது யூனிட்ல பத்து பாட்டு ஆராய்ச்சி எட்டு தொகை. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ராச மாணிக்கனார் அவருடைய புக்கு. ராச மாணிக்கனார் புக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். அறுநூற்று அறுபத்தி ஓரு பக்கங்களை உடையது. சோ இது ரெண்டு தொகுதி, சரிங்களா? முதல் தொகுதி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூற்றி முப்பது பக்கம் வரைக்கும் இருக்கும். இரண்டாவது தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா இந்த அறநூல்களின் சிறப்பையும் சேர்த்து நம்ம மெர்ஜ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? சோ அப்ப டோட்டலா ஆறு புக்கு உங்களுக்கு இந்த இடத்துல வந்துருது. சோ அடுத்து ஏழாவது புக்கு யூனிட் டூவினுடைய Oneliner கொஸ்டின்ஸ் மூவாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கும், நானூற்றி ஒரு பக்கங்களை உடையது. அடுத்து எட்டாவது புக்கு வந்து பாத்தீங்கன்னா காப்பியங்கள், அதனுடைய ஸ்டடி மெட்டீரியல் நானூற்றி நாற்பத்தி இரண்டு பக்கங்களும். ஒன்பதாவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் பக்தி இலக்கியத்தினுடைய ஸ்டடி மெட்டீரியல் நானூற்றி முப்பத்தி ஒன்பது பக்கங்கள். பத்தாவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் சிற்றிலக்கியங்கள். இந்த சிற்றிலக்கியங்கிறது உங்களுக்கு தனி யூனிட்டாவே கொடுத்துட்டாங்க, அதனால அது தனி புக்கா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சிற்றிலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாவி ஜெயராமன் அவருடைய புக்கு, அதே மாதிரி சண்முகம் அவருடைய புக்கு, ஸோ எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கோம். முன்னூற்று பதினெட்டு குறிப்பாக இலக்கிய வரலாறு புத்தகத்தையுமே இதுல நம்ம என்ன செஞ்சிருப்போம், கவர் பண்ணியிருப்போம். அந்த அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா தகவல்களை இதுல தொகுத்து இருக்கிறோம். முன்னூற்று பதினெட்டு சிற்றிலக்கியங்கள் பத்தாவது தொகுதி.
பதினோராவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்றாவது யூனிட், நான்காவது யூனிட், அஞ்சு இதை ஃபுல்லா கவர் பண்ணி Oneliner கொஸ்டின்ஸ், சரிங்களா, நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். நானூற்று முப்பத்தி ஐந்து பக்கங்களாக இரண்டாயிரம் ஒன்லைன் வரைக்கும் அதுல நம்ம கவர் பண்ணியிருக்கோம். சோ அதே மாதிரி யூனிட் பனிரெண்டாவது புத்தகம் ஆறாவது யூனிட்ல இருக்கக்கூடிய இக்கால இலக்கியத்தினுடைய ஸ்டடி மெட்டீரியல், அதே மாதிரி பதிமூன்றாவது தொகுதி இலக்கணத்திற்கான ஸ்டடி மெட்டீரியல். ஸோ இதனுடைய பேஜஸ் பார்த்துக்கோங்க, முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது பக்கங்கள், அதே மாதிரி முன்னூற்றி பதினேழு பக்கங்கள் சொல்லி பனிரெண்டாவது தொகுதி பதிமூன்றாவது தொகுதியை நம்ம கொடுத்திருக்கோம். பதினான்காவது தொகுதி வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்தினுடைய Oneliner இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டு பக்கங்கள், இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து பக்கங்களை உடையதாக நம்ம ஏழாவது யூனிட்டுக்கு பதினான்காவது தொகுதியை கிரியேட் பண்ணியிருக்கோம். பதினைந்தாவது தொகுதி திறனாய்வு எட்டாவது யூனிட், சரிங்களா. அதே மாதிரி பதினாறு பதினேழு, ஸோ இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ஸா இருக்கக்கூடியது, சரிங்களா. இந்த ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ரெண்டையுமே கிரியேட் பண்ணியிருக்கோம். முதல்ல இதுவுமே ஸ்டடி மெட்டீரியல்னு சொல்றோம், இதுவுமே ஒன் லைன் பாயிண்ட் பை பாயிண்டா தான் இதை நம்ம கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி நாட்டுப்புறவியல் பாடல்கள் ஒன் லைனரும் பாயிண்ட் பை பாயிண்டா தான். ரெண்டையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா மிக முக்கியமானது ஐநூற்றி எண்பத்தி நான்கு பக்கம், முன்னூற்றி முப்பது பக்கம்னு சொல்லி. சோ இதுல ஒரு நாலாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஐநூற்றி எண்பத்தி நான்கு முன்னூத்தி முப்பதுன்னு யூனிட் ஒன்பதுக்கு ரெண்டு தொகுதி நம்ம கொடுக்குறோம். ரெண்டுமே உங்க கையில இருக்க வேண்டியதாக இருக்கும். சோ அந்த அளவிற்கு தகவலை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி யூனிட் பத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு தொகுதி கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ அப்படி யூனிட் கடைசியில இருபதாவது தொகுதி புத்தகம், இருபதாவது புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் ஆறு எட்டு ஒன்பது பத்தினுடைய Oneliner ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒரு Oneliner ஐநூற்றி நான்கு பக்கங்களை உடையது. சோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கான்செப்ட். டோட்டலா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு யூனிட்டும் ஃபர்ஸ்ட் யூனிட் செகண்ட் யூனிட்னு ஒவ்வொரு வால்யூம் என்னென்ன தகவல்கள் சோ எல்லாத்தையுமே உங்களுக்கு இங்க கொடுத்துருக்கோம். டோட்டலா எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பக்கங்கள் இதுல இருக்குது. அதாவது ஒன் லைனரா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ஆன்சர் அப்படி இருக்கக்கூடிய ஒன் லைனரை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வினாக்கள், சரிங்களா. அப்ப வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா அந்த இருபது வால்யூம் எடுத்துக்கிற பட்சத்துல எட்டாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பக்கம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு கொஸ்டின்ஸ், டைரக்ட் கொஸ்டின்ஸ் இருக்கு. மீதிலாம் பாயிண்ட் பை பாயிண்டா இருக்கும், அதுவுமே ஒன் லைனரா தான் இருக்கும், சரிங்களா. சோ இருபது தொகுதி நீங்க ஃபுல்லாமே ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ இந்த இருபது தொகுதி மெட்டீரியல், சரிங்களா, அதோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி ஐம்பது டெஸ்ட் பேஜ், இந்த மார்ச் ஒன்னுல இருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கக்கூடிய Oneliner, அதே மாதிரி முப்பதாயிரம் அந்த ஆன்லைன் டெஸ்ட், ஸோ எல்லாமே உங்களுக்கு இந்த புக்கு வாங்கும் பொழுது ஃப்ரீயாவே நம்ம ப்ரொவைட் பண்றோம். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா செவன் தௌசண்ட் வந்து இந்த ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொரியர் அனுப்பிடும். கொரியர் மூலம் உங்களுடைய அட்ரஸுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இந்த கொரியர் மூலம் அனுப்பிட்டு நீங்க வாங்குவதற்கான அமௌண்ட். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் எதுவும் வேண்டாம், புத்தகம் மட்டும் போதும்ங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான தொகையாக நம்ம வச்சிருக்கோம். ஆறாயிரம் ரூபாய் வந்து பாத்தீங்கன்னா இதற்கான தொகை. சரிங்களா? சோ அடுத்து ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இந்த ஸ்டடி மெட்டீரியல் போடும், அதை நான் படிச்சுக்கிறேன், ஒன்லைன் எனக்கு வேண்டாம்ங்கிற பட்சத்துல உங்களுக்கு டோட்டலா பதினான்கு வால்யூம் வரும். ஐயாயிரத்தி எண்ணூற்றி பத்தொன்பது பக்கம். சரிங்களா? ஐயாயிரத்தி எண்ணூத்தி பத்தொன்பது பக்கம், பதினான்கு தொகுதிகள். உங்களுக்கு டோட்டலா நூத்தம்பது டெஸ்ட், Oneliner டெஸ்ட், இந்த முப்பதாயிரம் எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறு ரூபாய். இது வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறு ரூபாய். எனக்கு டெஸ்ட் வேண்டாம், மெட்டீரியல் மட்டும் போதுங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் இதற்கான அமௌண்டா இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைனர், சரிங்களா, எனக்கு ஸ்டடி மெட்டீரியல் வேண்டாம், அந்த ஒன்லைன் மட்டும் போதும்னா உங்களுக்கு பன்னெண்டு தொகுதி ஒன்லைனா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நான்காயிரத்தி எண்ணூறு பக்கங்கள். ஸோ இதை டெஸ்ட் பேஜ் எல்லாத்தையுமே சேர்த்துங்கிற பட்சத்துல நான்காயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய். இல்ல எனக்கு டெஸ்ட் வேண்டாம், ஒன்லைனர் மட்டும் போதுன்னா நான்காயிரம் ரூபாய் இதற்கான தொகையாக உங்களுக்கு பன்னெண்டு தொகுதி கொரியர் மூலம் நம்ம அனுப்பிடுறோம். ஸோ இது நமது சுபிக்குழுவின் சார்பாக உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கி கொள்வதற்கான வழிமுறையாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இது போக நீங்க காமனாக எழுதக்கூடிய psychology, education, G K, Tamil eligibility test, so இதற்கான மெட்டீரியல். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த் டு டுவெல்த் ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், சிறப்பு தமிழோட ஒன்லைனர், ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப், சரிங்களா, பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அந்த பேமெண்ட் பண்ண பிறகு உங்களுக்கு இதனுடைய பிடிஎஃப் கொடுத்துரும், நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்து இதை பண்ணிக்கலாம். ஸோ காமனா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஜரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்து கொஸ்டின்ஸ். அதே மாதிரி சைக்காலஜி, எஜுகேஷன் இது வந்து பாத்தீங்கன்னா முப்பது கொஸ்டின்ஸ். ஜிகே வந்து பாத்தீங்கன்னா பத்து கொஸ்டின்ஸ். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் முப்பது, டோட்டலா நூத்தி எண்பது கொஸ்டின்ஸ். இதற்கான மெட்டீரியல் அப்படியே உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். இது போக நம்ம ஒன்லைன் டெஸ்ட் கொடுக்கும்போது உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுப்போம். ஸோ அப்ப கிட்டத்தட்ட இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்ல மட்டும் பத்தாயிரம் கொஸ்டின்ஸ் ஒன்லைனர் வரைக்கும் நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், அந்த ஃபுல் மாடல்லையே கொடுக்குறோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. நாற்பத்தி எட்டு புக்கு இது போதும். PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நீங்க வேற எதையுமே தேட வேண்டியதில்லை. அதற்கான வழிமுறைகளை ஃபுல்லாமே நம்ம உருவாக்கி கொடுக்குறோம். கொடுக்கறத ஃபாலோ பண்ணி அரசு பணியை உரித்தாக்கிக்கோங்க. சோ இந்த பிடிஎஃப் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா நம்ம மொபைல் ஆப்ஸ்ல சாம்பிள் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் வாய்ப்பை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.